Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு ஊரில் ஒரு தெரு, அந்த தெருவில் 4 சிறுவர்கள் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அவங்க விளையாடிட்டு இருக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக அவங்க விளையாடிட்டு இருக்கிற சமயத்தில் திடீர்னு ஒரு கூக்குரல், ஒரு அழுகுரல், ஒரு பாட்டி வந்து புலம்புறாங்க. நான் என்ன பண்ணுவேன், என்னால் என்ன செய்ய முடியும், என் தப்பு ஏதும் இல்லையே, ஆனால் என் நிலையை கேட்குறவங்க யாருமே இல்லையே, இது அடுக்குமா, இது கடவுளுக்கே பொறுக்காதே, நான் அப்படி ஒரு தப்பு பண்ணவே இல்லையே, யாரும் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, நான் வயசானவோ ஏழை, என் வாய்ஸை யாருமே கேட்க மாட்டாங்களே, என்னுடைய குரலுக்கு இங்கே செவிசாய்ப்பார் யாராவது இருக்காங்களா அப்படின்னு பாட்டி ரொம்ப அழுது புலம்பிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க. இதை அங்கே விளையாடிட்டு இருந்த அந்த பசங்க பார்க்குறாங்க. அந்த விளையாடிட்டு இருக்கிற பசங்களில் ஒருத்தன் வந்து ராமன். அவன் ரொம்ப புத்திசாலி. என்னாச்சு பாட்டி, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது பாட்டி, ஆமாண்டா பேராண்டி, எனக்கு பிரச்சனை தான், நீ மட்டும் அதை தீர்த்து வச்சிட போறியா என்ன அப்படின்னு பாட்டி சொல்ல, இங்கே வாங்க பாட்டி, இந்த திண்ணையில் உட்காருங்க, என்ன உங்கள் பிரச்சனைன்னு சொல்லுங்க, முதல்ல நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கோக்ஸ் பண்ணி சொல்ல வைக்கிறான். நான் வீட்டில் விருந்தாளிங்களை வச்சு நான் பொழப்பு நடத்துகிறவப்பா, இந்த வழிப்போக்கர்கள், இந்த ஊருக்கு வரவங்க, இவங்களை வச்சு நான் வந்து எங்கள் வீட்டில் தங்க வச்சு நான் காசு சம்பாதிப்பேன். அவங்களுக்கு வந்து தங்கறதுக்கு இடமும் சாப்பிட்றதுக்கு உணவும் கொடுத்து நான் காசு சம்பாதிக்கிறவ. அது மாதிரி 4 பேர் என் வீட்டில் வந்து தங்குனாங்க. இந்த 4 பேரும் சேர்ந்து ஒரு பானையை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து, இந்த பானை வந்து எங்களுடைய செல்வமெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது, நாங்கள் 4 பேரும் சேர்ந்து வந்து கேட்டால் ஒழிய இந்த பானையை நீங்கள் யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரின்னு நானும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி அவங்க எங்கள் வீட்டில் தங்கியிருந்தாங்க, போனாங்க, வந்தாங்க. ஒரு நாள் வந்து வெளியில் வந்து மோர் விற்றுக்கிட்டு வந்தாங்க. மோர் மோர், குளிர்ச்சியான மோர். அந்த மோர் குடிக்கிறதுக்கு இவங்க வந்து பானை தேவைப்பட்டிருக்கு. அதில் இவங்களோட கூட்டாளி ஒருத்தங்கிட்ட வந்து, டேய் பாட்டி உள்ள பானை வச்சுருக்கோம், ஒரு பானையை எடுத்துட்டு வா, நம்ம மோர் வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கூட்டாளி பையன் என்ன பண்ணா, இந்த விஷயம் எனக்கு தெரியாது, என்கிட்ட நான் உள்ள வேலையாக இருந்தவன், என்கிட்ட வந்து பாட்டி பாட்டி நாங்கள் கொடுத்த பானையை வந்து நீ கொடு, என் கூட்டாளிங்க தான் வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்ல, 4 பேரும் சேர்ந்து வந்தாதானப்பா நான் கொடுக்க முடியும், நீ மட்டும் வந்து கேட்குற, நான் எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்ல, நீ வேணும்னா அவங்கள கேட்டுக்க பாட்டி, இதோ இங்கே திண்ணையில தான் உட்காந்துருக்காங்க அப்படின்னு அவன் சொல்ல, ஏண்டாப்பா இவன் பானை கேட்குறானே கொடுக்கவா நானு அப்படின்னு கேட்டேன். அவனுங்களும் ஆமா பாட்டி, பானை வாங்க தான் நாங்கள் அவனை உள்ளே அமிச்சோம், எவ்வளோ நேரம் பண்ணுவே பாட்டி, பானையை கொடுத்து அனுப்பு அவன்கிட்ட அப்படின்னு சொல்ல, நானும் யதார்த்தமாக அந்த பானையை எடுத்து கொடுத்துட்டேன். ஆனால் வாங்கினவன் சட்டுன்னு பின்வாசல் வழியாக வெளியில் போனான். என்னடா இவன் பின்பக்கமாக போகிறானேன்னு யோசிக்கும் போதே மீதி 3 பேரும் வந்தானுங்க. ஏன் பாட்டி மோர் வாங்க ஒரு பானையை கொடுக்க இவ்வளோ நேரமான்னு கேட்க, மோர் வாங்கவா, நீங்கள் கொடுத்த பானையெல்லாம் நான் அவங்கிட்ட கொடுத்தேன், அவன் அதை எடுத்துக்கிட்டு தோ போயிட்டானே அப்படின்னு. எந்த பானை, ஏது பானை? ஓ, நீயும் அவனும் கூட்டுக்களவாணிகளா, நாங்கள் 4 பேர் சேர்ந்து வந்தாதானே பானையை கொடுக்க சொன்னோம், நீ பாட்டுக்கு அவன்கிட்ட பானையை தூக்கி கொடுத்துட்ட, என்ன நினச்சிட்டு இருக்க நீ? பாட்டி உன்னை போய் நாங்கள் நம்பினமேன்னு என்னை கூட்டிட்டு நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. அந்த நீதிமன்றத்தில் நான் சொல்கிறத காதுலேயே வாங்காமல் அங்கே இருக்கிற நீதிபதி அவங்களோட நஷ்டமான பொருள் எல்லாம் நீ தான் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பு சொல்லிட்டார். நான் ஏழை, நானும் எங்கே போவேன், இதில் ஏன் தப்பு ஒன்றும் இல்லையே, அவங்க சொன்னபடி தானே நான் செஞ்சேன், அவன் கூட்டாளி இவங்களை ஏமாத்திட்டான், நான் என்ன பண்ணுறது, என் நிலமை அப்படின்னு பாட்டி புலம்புறாங்க. இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு அத்தனையும் கேட்டுட்டு இருந்த ராமன், இது அநீதியான தீர்ப்பு, நம்ம மகாராஜாவோட காலத்தில் இந்த மாதிரி ஒரு வினோதமான வழக்கு, அந்த வினோதமான வழக்குக்கு இவ்வளோ மோசமான தீர்ப்பு கொடுத்து நான் கேட்டதே கிடையாது, என்ன நடக்குது நம்ம ராஜாங்கத்துலன்னு சத்தமாக சொல்ல போக, அந்த வழியாக போன அரசாங்க காவலர்கள், ஒரு சின்ன பையன் நம்ம ராஜாவையும் நீதிபதியும் இப்படி திட்டுறானே, இவனை கூட்டிட்டு போய் ராஜா முன்னாடி நிறுத்துவோன்னு அவனை ராஜா கிட்ட கூட்டிட்டு போறாங்க. ராஜா முழு விவரத்தையும் கேட்டு, ஏன்பா என் ஆட்சியை பற்றியும் என்னோட நீதிபதிகளை பற்றியும் நீ கமெண்ட் பண்ணுற அளவுக்கு ஆயிப்போச்சா, ஏன் நீ அப்படின்னு சொல்றீங்க, எனக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு அந்த பையன் கேட்க, நீ சிறுவனப்பா, இவ்வளவு பெரிய வழக்க கண்டிப்பாக என் நீதிபதிங்க நல்லா தீர விசாரிச்சு தான் தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க, அதான் இல்லை, விசாரிக்கவே இல்லை, எனக்கு மட்டும் சான்ஸ் கொடுத்து பாருங்க, நான் என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கே தெரியும்னு ராமன் சொல்கிறான். அப்படியா, கொடுத்துட்டா போச்சு, இதோ இங்கே இருக்கு சேர், உட்காரு, இதுதான் நீதி ஆசனம், எங்க அந்த பாட்டியும் மற்ற வழக்கு தொடுத்தவங்களையும் கூப்பிடுங்க அப்படின்னு ராஜா சொல்ல எல்லாரும் அசம்பிள் ஆகுறாங்க. இப்போ திரும்பவும் ராமன் பாட்டியோட கதையும் கேட்டு அந்த 3 பேர் சொல்றதையும் கேட்டு இப்போ தீர்ப்பு சொல்றான்.
நீங்கள் சொன்னது என்னது? 4 பேர் சேர்ந்து வந்தால் பானையை பாட்டி கொடுப்பாங்க அப்படின்னு தானே? நீங்கள் முதல்ல போய் 3 பேராக இருக்கீங்க, 4 பேராக ஆயிட்டு வாங்க. உங்கள் கூட்டாளி ஓடி போனானே அவனையும் சேர்த்து கூட்டிட்டு வாங்க, 4 பேராக வந்து பாட்டிக்கிட்ட கேளுங்க, பாட்டி பானையை கொடுப்பாங்க. இதுதான் என் தீர்ப்பு அப்படின்னு சொல்கிறான். ராஜா, பாட்டி, அந்த கூட்டாளிங்க எல்லாம் திக்குமுக்காடு போய் நிற்கிறாங்க. ஆஹா, அருமையான தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு அப்படின்னு அன்னையிலிருந்து ராமன் உனக்கு மரியாதை ராமன்னு பட்டமும் கொடுத்து நீதிபதியாக உன்னை நியமனமும் நான் செய்யறேன். கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, என்னுடைய ஆட்சியில் சிறுவர்கள் கூட நீதி பிறடாமல் நியாயம் வழங்குறதுல இருக்காங்களேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு ராஜா சொல்கிறார். ஆக எல்லா காலகட்டத்திலையும் நம்ம சிறுவர்கள் சிறுமியர்கள் அதி புத்திசாலிகள் தான். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.